Hello friends, welcome to newstamilonline. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் சைவ உணவு சாப்பிடுறது நல்லது அப்படின்னு. ஆனா இப்போ சமீப காலத்துல இது பூமிக்கு நல்லது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை எல்லாருமே சைவ உணவுக்கு மாறிட்டாங்க அப்படின்னா இறைச்சி உற்பத்தி தொழில்ல பல பேர் வேலை செய்யறாங்க. அவங்க நிலைமை என்ன ஆகும்? வளரக்கூடிய நாடுகள்ல பலருக்கு இறைச்சி தான் முக்கிய உணவாகவே இருக்கு. அவங்க என்ன சாப்பிடுவாங்க? பல கலாச்சாரங்கள்ல இறைச்சிக்கு முக்கியமான ஒரு இடமும் இருக்கு. அதுவும் பாதிக்கப்படும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க? இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சாப்பிடுற இறைச்சி நம்ம பூமிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இறைச்சி உற்பத்தி ஆனா நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியாகும். இது நம்மளோட பூமியை சூடாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். உதாரணமா இப்போ ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்க நம்ம உற்பத்தி செய்யறதுக்கு ஒரு காரை ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு அளவுதான் கார்பன் டை ஆக்சைடு வெளியாகும். இதுவே நம்ம ஒரு அரை பவுன் மாட்டிறைச்சிய உற்பத்தி செய்யறதுக்கு அதே காரை நம்ம பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுது. இதுக்கு காரணம் இறைச்சியை உற்பத்தி செய்யறதுக்கு நிறைய நிலம், தண்ணீர், உணவு அப்படின்னு நிறைய ரிசோர்ஸ் தேவைப்படும். இந்த ப்ராசஸ்னால தான் நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தோட ஆக்ஸ்போர்ட் மார்டின் பள்ளியோட ஆராய்ச்சியின்படி நம்ம எல்லாரும் இறைச்சி சாப்பிடுறத கொஞ்சம் குறைச்சி பழம், காய்கறி மாதிரி தாவர உணவுகளை அதிகமா சாப்பிட்டா நம்ம பூமியிலிருந்து வெளியாகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவு பாதிக்கு மேல குறையுமா. அப்படி பண்றதால நம்ம வளர்க்கக்கூடிய எண்ணூற்றி இருபது கோடி பண்ணை விலங்குகளும் தேவையில்லாததாகிரும். ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்க நீங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஆனா இந்த மாற்றம் உணவுத்துறையை மட்டும் இல்லாம அறிவியல் ஆராய்ச்சிகள் உட்பட்ட பல்வேறு தொழில்துறைகள்ல பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை உலகம் சைவ உணவிற்கு மாறிவிட்டு அப்படின்னா இவற்றில பெரும்பாலானவை தாவர அடிப்படையிலான அல்லது செயற்கை மூலப்பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய நிலை உருவாகும். சயின்டிஸ்டுங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வருஷம் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நம்ம பூமி எப்படி இருக்கும்னு மூணு விதமான கற்பனை பண்ணி பார்த்திருக்காங்க. முதல் கற்பனை என்ன அப்படின்னா எல்லாரும் ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவாங்க, அதாவது காய்கறி, பழம், தானியம் எல்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதும். ரெண்டாவது கற்பனை என்ன அப்படின்னா எல்லாரும் சைவ உணவு சாப்பிடுவாங்க. மூணாவது கற்பனை எல்லாருமே ரொம்ப கடுமையான சைவ உணவு சாப்பிடுவாங்க அப்படின்னு. எதிர்காலவியலாளரும் எழுத்தாளருமான ஜோயல் கேஷலின் சைவ சமூகத்தோட கற்பனைவாத சிந்தனை குறித்து தீவிரமா ஆய்வு செஞ்சிருக்காரு. அதுல அவரு கட்டாயம் ஏற்படும் போது மனிதர்களும் அதற்கேற்றவாறு மாறிக்கொள்வார்கள் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னும், ஒரே நாள்ல இறைச்சி உண்றத கைவிடுவது அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. விவசாயத்துல புதுமைகளை உருவாக்குவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுதான். கால்நடைகள் வளர்ப்பதை நிறுத்தினாலும் அனைத்து நிலங்களையும் விவசாயத்திற்கு பயன்படுத்துவதும் அப்படிங்கிறதும் இயலாத ஒண்ணு. ஏன் அப்படின்னா அனைத்து நிலங்களும் விவசாயத்திற்கு ஏற்றதா இருக்காது. அதனால அனைவருக்கும் போதுமான உணவை உற்பத்தி செய்யறது சவாலான காரியமா தான் இருக்கும். கடல்ல வளரக்கூடிய பாசி போன்றவற்றை நம்ம உட்கொள்ளலாம். அது புரதச்சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். அதோடு ஆய்வகத்துல உருவாக்கப்படக்கூடிய இறைச்சியும் உணவாக இருக்கலாம். சைவ உணவு உண்ணக்கூடிய உலகத்துல புதிய தொழில்கள் உருவாகும். குறிப்பா மாறுபட்ட உணவை உண்ண மக்கள் தயாராக இருக்கிறதில்ல. அதனால இறைச்சிக்கு ஒத்த உணவாகவே உண்ண வேண்டும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆய்வகங்கள்ல உருவாக்கப்படக்கூடிய இறைச்சி இதற்கு உதவியா இருக்கும். சுவிஸ் மருத்துவமனையில ஊட்டச்சத்து நிபுணரா இருக்கிறாரு லியா பாலி. மக்கள் தாவர அடிப்படையிலான உணவுகளை அதிகம் சாப்பிடுவது அர்த்தமுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னாலும் ஒரே நாள்ல இந்த மாற்றம் நிகழ்வது எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. அதே நேரத்துல சைவ உணவு உண்பவர்களுக்கு தாவர அடிப்படையிலான உணவுகள்ல என்னென்ன ஊட்டச்சத்துகள் இருக்குது அப்படிங்கிறது பற்றி பரந்த பொது அறிவு இருப்பதும் மிகவுமே முக்கியம் அப்படிங்கிறாரு லியா பாலி. அது மட்டும் இல்லாம அவரு இன்னைக்கு நான் என் விரலை வெட்டி கொண்டா உயிருடன் இருப்பேனா இல்லையா அப்படிங்கிறது தெரியாம இந்த உலகத்துல நான் வாழ முடியாது. இது மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். அதனால ஒரு விஷயத்தை மாற்றுவதற்கு முன்னாடி அதற்கான நோக்கத்தை தெளிவா புரிய வைப்பதும் ரொம்பவே அவசியம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தாவரங்களை மட்டுமே உட்கொள்ளக்கூடிய உலகம் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை கட்டுப்படுத்த உதவும். உலகளாவிய பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்துல கால்நடை வளர்ப்பின் பங்கு சுமார் பதினஞ்சு சதவீதமாக இருப்பதாக காலநிலை ஆராய்ச்சியாளரான சிரில் ப்ரூனர் தெரிவிக்கிறாரு. ஒருவேளை மக்கள் அனைவருமே சைவ உணவிற்கு மாறிட்டாங்க அப்படின்னா இவ்வளவு இடம் நமக்கு தேவைப்படாது. ஆனா கால்நடைகள் இல்லாத ஒரு உலகத்துல வாழ்வது அப்படிங்கிறது தற்போதைய நிலைக்கு இயலாதது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம உதாரணமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து மட்டுமே எப்போதும் இல்லாத அளவுக்கு முட்டைகளை உற்பத்தி செஞ்சிருக்கு. தாவர உணவை மட்டுமே உண்ணக்கூடிய எதிர்காலம் குறித்து ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் பண்ணை விலங்குகள் இல்லாத ஒரு உலகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இயற்கையை பராமரிக்கிறதுக்கும் இந்த விலங்குகள் ரொம்பவே உதவியா இருக்கு. உலகத்துல மூணு புள்ளி அஞ்சு பில்லியனுக்கு மேல கால்நடைகளை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான கோழிகள் உணவுக்காக வளர்க்கப்பட்டு கொல்லப்படுது. அடிக்கடி பொருளாதார சீர்குலைவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை சமாளிக்க அரசாங்க மானியங்கள், மறுபயிற்சி திட்டங்கள் எல்லாம் உதவலாம். ஆனா குறிப்பா கிராமப்புறங்கள்ல வேலையின்மை, சமூக ரீதியில எழுச்சி இது எல்லாம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால கால்நடை வளர்க்கக்கூடிய பகுதிகள் பயிர் செய்கையை நோக்கி நகரும். ஆனா சில இடங்கள்ல கால்நடைகள் இல்லாம வாழ முடியாத சூழல் இருக்கு. குறிப்பா மங்கோலியர் மாதிரி நாடோடி மக்களுக்கு அவங்களோட கால்நடைகளை அவங்க துறக்கும் போது நகரங்களுக்கு வந்து குடியேற வேண்டி கலாச்சார அடையாளத்தை அவங்க இழக்க நேரிடும். உலகத்துல ஏழைகளுக்கு இறைச்சியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இனிமேல கிடைக்காம போறதுக்கான பாதிப்பு உண்டு. விலங்கு சார்ந்த உணவுகள்ல கலோரி ஒன்றுக்கு அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. உலகம் முழுக்க சைவம் சாப்பிடுறத வளர்ச்சியில் உள்ள நாடுகள் நிறைவேற்றினா சுகாதார நெருக்கடி வரலாம். காரணம், நுண்ணூட்டச்சத்துக்கள் எங்க இருந்து வரும்? உலகமெங்கும் கலாச்சார ரீதியிலும் பெரிய தாக்கம் இருக்கும். அதாவது இறைச்சி நுகர்வை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட மரபுகளுக்கு பாதிப்பும் வரும். சில வல்லுநர்கள் அப்படியே இறைச்சியை கைவிட்டா கிரகத்துக்கு நல்லதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எழுப்புறாங்க. ஒரு சில இடங்கள்ல கால்நடை வளர்ச்சியை நிறுத்தி விவசாயத்துக்கு மாறினாலும் பாலைவனமாக்குதல் காரணமாயிடும். அதே போல இப்போ காடு வளர்க்க உதவியா இருக்கக்கூடிய பகுதிகள் கால்நடை வளர்ப்பு இல்லாம பல்லுயிர் இல்லாம போயிரும். நிச்சயமா உலகம் முழுக்க ஒரே நேரத்துல இறைச்சிய கைவிட போறதில்ல. இந்தியா, சீனா மாதிரியான நாடுகள்ல இறைச்சி சாப்பிடுற அளவுக்கு கூடவே வளர்ச்சிகளும் ஏற்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.